ஆசியுரையை நிகழ்த்துமாறு யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் ப.யோ. ஜெபரட்ணம் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
யாழ் மாவட்ட சர்வமத பேரவையால் நடாத்தப்படுகின்ற சர்வமத மாநாட்டுக்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். இன்றைய நாளிலே இந்த நிகழ்வுக்கு ஆசியுரை வழங்குவதற்காக எங்களுடைய ஆயர் அவர்கள் வர இருந்தார்கள். ஆனால் தவிர்க்க முடியாத காரணத்தால் அவர் இங்கு வர முடியவில்லை. ஆகவே அவருடைய செய்தியை நான் இங்கே வாசிக்கின்றேன். யாழ் சர்வமத பேரவையால் ஒழுங்கு செய்யப்பட்டு நடைபெறுகின்ற சர்வமத மாநாட்டில் பங்கேற்கும் எல்லா மத தலைவர்களுக்கும் இம்மாநாட்டை முன்னின்று ஒழுங்குபடுத்தும் செயல்பாட்டு குழுவினருக்கும் சிறப்புரைகள் வழங்குவோருக்கும் எனது இதயபூர்வமான இறையாசியரோடு கூடிய வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். பௌத்த மதம், இந்து மதம், இஸ்லாம், கிறிஸ்தவமாகிய மதங்களின் பிரதிநிதிகள் ஒன்றிணைந்து சர்வமத மாநாட்டினை யாழ் மண்ணில் நிகழ்த்துவது எங்கள் மனங்களில் உள்ள ஒற்றுமை உணர்வையும் நாம் எல்லாரும் ஒன்றாக வாழ வேண்டும் என்ற விருப்பத்தையும் எமது மண்ணின் நிலையான அமைதிக்காக நாம் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்ற எண்ணத்தையும் வெளிப்படுத்தி நிற்கின்றன. எங்களுடைய இலங்கை தீவில் ஒவ்வொரு மதமும் தனித்துவமான ஆன்மீக ஞானத்தையும் பண்பாட்டு கலாச்சாரத்தையும் கொண்டுள்ளன. நாம் ஒருவரை ஒருவர் மதிப்பதிலும் உரையாடுவதிலும் ஒன்றிணைந்து செயல்படுவதிலும் ஒருவர் மற்றவரின் கருத்துக்களை மதித்து விட்டு கொடுத்து மன்னித்து வாழும் பொழுதுதான் நாம் இறைவனின் படைப்புக்கு அழகு சேர்க்கின்றோம். ஒரு சமூகம் தனித்து நின்று நிலையான அமைதியையும் ஒற்றுமையையும் ஏற்படுத்த முடியாது. அனைத்து சமூகங்களும் ஒன்றிணைந்து பரஸ்பர நம்பிக்கை, நட்பு, நீதி மற்றும் கருணையுடன் இணைந்து செயல்படும் பொழுதுதான் நிலையான அமைதி சூழலை ஏற்படுத்த முடியும். இந்த மாநாட்டின் வழியாக எங்களை பிரிப்பவைகளை விட எங்களை இணைப்பவைகள்தான் பலம் வாய்ந்தவை என்பதை நாம் உணர்ந்து கொள்வோம். அவையாவன எம் மன் மனிதத்துவத்தில் ஒருவருக்கொருவர் காட்டும் அக்கறை, அனைவர் நலனுக்காக ஒன்றுபட்டு உழைக்கும் தன்மை, சமூக ஆர்வம் என்பவையாகும்.
யாழ்ப்பாண மறைமாவட்ட ஆயராகிய நான் இம்மாநாட்டினூடாக எங்கள் மத சமூகங்களுக்கிடையேயான சகோதரத்துவத்தை வலுப்படுத்தி சமூகத்தில் அமைதியை ஏற்படுத்த இறைவன் எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக பயன்படுத்த வேண்டுமென்று இறை வேண்டல் செய்கின்றேன். ஏழைகளின் வாழ்வை உயர்த்தவும், போரினால் பாதிக்கப்பட்டவர்கள், உறவுகளை இழந்தவர்கள், காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகள், இவர்களின் வேதனையை தளர்த்தவும், ஒவ்வொருவரின் தனித்துவத்தை மதித்து பாதுகாப்பை உறுதி செய்து சமூக தீமைகளை களைந்து நாட்டின் ஒற்றுமையை உறுதி செய்ய இந்த சர்வமத மாநாடு பயன் தர வேண்டுமென்று ஆசிக்கின்றேன். இந்த மாநாட்டினை ஒழுங்கு செய்த நிர்வாக குழுவினருக்கும் பங்கேற்பாளர்களுக்கும் கருத்துரை வழங்குவோருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். யாழ் மண்ணிலும் இலங்கை தீவிலும் நல்லாட்சியுடன் கூடிய அமைதி நிலவ இறைவன் துணை புரிவாராக. இறையாசீருடன் பேரருட்கலாநிதி JUSTIN ஞானப்பிரகாசம், யாழ் ஆயர். நன்றி, வணக்கம்.